ஆனந்த், உன்னோட வேலை இதில் எப்படி கெட்டு போகுது? வேலைக்கே போல. ஸோ உதவி பண்ணால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இது என்னோட Vivo X60 Pro.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
சேனல். நான் உங்கள் ரைடர் சூர்யா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் திசையன்விளையில் ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க, Day-02. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே வீடியோஸ்லாம் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு வந்து கலெக்ட் பண்ணி வீடியோஸ் போட்டிருந்தேன். அதே நிறைய பேர் பார்த்தீங்க, நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் இதுக்கு மெசேஜ் போட்டிருந்தீங்க இன்ஸ்டாகிராமில், நீங்கள் சேஃபானு கேட்டீங்க. ஸோ நாங்கள் பக்கா சேஃப், ஏன்னா நாங்கள் தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம், ப்ராப்ளமே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே இறங்க போகிறோம். ஸோ இறங்கி எங்கெங்கே தண்ணி அதிகமாக கெட்டி கிடக்கு, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, ஸ்ட்ரீட் டாகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்காது. ஸோ இதுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குற வீடியோஸ் தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இதில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இது எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா நம்மளோட மொபைல் வந்து போயிடுச்சு. ஸோ மொபைல் தெரியுதா உங்களுக்கு? இல்லைங்க ஒரு செகண்ட். ஸோ தெரிகிறதா? ஸோ நம்ம மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி புகுந்து கேமராலாம் போயிடுச்சு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலேயுமே ஒயிட் கலரில் தெரியுது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கேமராவுக்குள்ளே வந்து தண்ணி போய் ஃபால்ட் ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓப்பனே பண்ணாத ஃபோன், ஆனால் அதுக்குள்ளே தண்ணி உள்ள போயிடுச்சு. இது இல்லாமல் வாட்டர் ப்ரூஃப் வேறு, அதிகமாக தண்ணி படல, பேக்கெட்டில் வச்சிருப்பேன், ஃபோன் பேசியிருப்பேன், வீடியோஸ் எடுத்துருப்பேன், இதுக்கு மட்டும் தான், ஆனால் தண்ணி போயிடுச்சு. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டரில் கொடுக்கணும் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே சேர்த்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. போகிற பக்கத்தில் தயவுசெய்து ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ லிஸ்ட் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கீழே அந்த ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் இருக்கும், அதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ உதவி பண்ணால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இது என்னோட Vivo X60 Pro. So 56,000 எடுக்கும்போது ஸோ 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? என்னது உள்ள ஒயிட் கலரில் தெரியுதா? நம்மளோட கேமரா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சம்பவத்தில் நம்மளோட ஃபோன் சோலி முடிஞ்சு, அவ்வளோதான். ஸோ இனிமேல் புது ஃபோன் வாங்கினா இப்போ எதில் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா நம்மளோட Insta 360ல் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ 360 லென்ஸ் வர உடஞ்சிருச்சு, இப்போ 4K லென்ஸில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட இருக்க சிஸ்டமும் இந்த Insta 360 தான். இனி இதுலேருந்து பேக்கப் எடுத்து சம்பவம் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஹலோ மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா திசையன்விளை பேரூராட்சியோட bus depot. So bus depot பார்த்தாலே உங்களுக்கு தெரியல எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் திசையன்விளைக்குள்ளே வர ஒரு பெரிய பாலம், அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஜஸ்ட் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் தான் இது. அந்த பாலத்துக்கு அடியில் இது வந்து வழுக்கு பாலம் அப்படிம்பாங்க எங்கள் ஏரியாவில். ஸோ அதுக்கு அடியில் வந்து போகிற தண்ணியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வியூ தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற வியூ. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. திசையன்விளையில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்தது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய குளம் இருக்குது, நிறைய டேம் இருக்குது. ஸோ ஏன்னா இந்த அளவுக்கு நல்லா மழை பெஞ்சது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு எவ்வளோ மழை பெஞ்சாலுமே உடனே அது சரியாயிரும். இப்போ நாளைக்கு நாளைக்கெல்லாம் நல்லா வெயில் அடிச்சுனாலுமே இதோட நீரோட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்மியாயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எல்லாமே, ஏன்னா இங்கே உள்ள எப்படி சொல்ல, இங்கே உள்ள எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப் சரி, அரசாங்கத்தில் இருக்கவங்க சரி, அரசியலில் இருக்கவங்களும் சரி, இங்கே உள்ள இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வச்சுருக்காங்க. குளத்தை தூர்வாடுறது இல்லாமல் எல்லாமே. இப்போ நாங்குநேரி குளத்துலேருந்து விஜயநாராயண குளம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் தண்ணி பார்க்குறக்காக வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்காங்க எங்கள் ஏரியாவுக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து பெரிய பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போவும் ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. சாப்பிட முடியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறது. ஸ்ட்ரீட் டாகுக்கு, இந்த நான் தெருவில் சுற்றுற நாய்க்கெலாம் சாப்பாடு இருக்காது. ஸோ இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்குறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொது சேவை செஞ்சுட்டு இருக்காங்க அரசியல்வாதிகள், நம்ம எங்கள் ஊர் எங்கள் ஏரியாவில் உள்ளவங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பிளேஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோடை தாண்டி ரோட்டே உடச்சி போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நான் போட்டிருப்பேன், மழை வந்ததில் ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு. ஏன் அப்படின்னா இப்போ இந்த ரோடு உடஞ்சிருச்சு, எனிமேலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரோடோ ஒரு புது ரோடோ போடுவாங்க. ஸோ அரசாங்க கையில் மட்டும்தான் இருக்குது ஒரு இது வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற டேம் வியூ. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து நம்ம காமிக்கிற வியூ. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி மழை பெஞ்சிருதுன்னா எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லுங்கள் சரியாக வர்றதுக்கு. நம்ம ஏரியாவிலும் பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தான், ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா சரி பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ எந்த கட்சி அந்த கட்சிலாம் இல்லை, எல்லா கட்சியுமே உள்ளே இறங்கி வேலை பார்க்குறாங்க. அதனால் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான்.